ஹாய், நான் உங்கள் பார்வையற்ற பாவை. நான் நிஜ கதைகளை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி சொல்ல போகிற கதையோட தலைப்பு நிழல் தரும் மரமே தீயானது. இந்த கதையோட சுருக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண் வந்து கொஞ்சம் வசதியான வீட்டில் கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க. அந்த புகுந்த வீட்டில் வந்து அவளுக்கு ஏற்பட்ட கொடூரம், அவள் இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்க நரக வாழ்க்கை, இதிலிருந்து மீள முடியாமல் அவள் பெற கஷ்டம், இதை தாங்க இன்றைக்கி நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிஜ கதைகள் நிறைய உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண்ங்க. அந்த குடும்பத்தில் வந்து ரெண்டு பெண்கள் இருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டா. ஸோ ரெண்டாவது இருக்க பொண்ணை வந்து கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வரன் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து எங்கள் அது அந்த பையன் வந்து கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச பையன்தான். அந்த பையன் வந்து எப்படின்னா, அவங்க வீட்லேயும் வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு. அந்த பையனுக்கு வந்து அம்மா கிடையாது. அப்பா வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப், ரிட்டையர். அப்படி இருக்கும்போது அந்த பையன் கேரக்டர் எப்படின்னா, ரொம்ப வந்து இன்னோசன்ட் கேரக்டர். அதாவது ரொம்ப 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 வெகுளித்தனமான ஒரு கேரக்டர். யார்கிட்ட எப்படி பேசணும், எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், என்ன பேசணும்னு கூட தெரியாத ஒரு கேரக்டர். ஸோ அந்த பையனுக்கு வந்து நிறைய வரன் பார்த்ததில் வந்து எதுவுமே அமையலை. அப்போ அவங்க அப்பா என்ன பிளான் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு கஷ்டப்படுற வீட்டில் வந்து பெண் எடுத்து அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாரு. அதே மாதிரி அந்த பொண்ணு வீட்டில் போய் பேசுகிறாரு. அவங்க அம்மா அப்பாவும் நம்மளுக்கு நிறைய நகை போட்டு வரதட்சணா கொடுத்து கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்ற காரணத்துக்காக இவங்க எந்த வரதட்சணையும் கேட்கல அப்படின்னு சொல்லி இந்த வீட்டில் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்றாங்க. கல்யாணம் முடித்த கையோட என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த பொண்ணுக்கு வந்து எந்த வித சப்போர்ட்டும் இல்லை. ஓகே, நம்ம பொண்ணு அங்கே வசதியான வீட்டில் தான் கல்யாணம் முடிச்சு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடமை முடிஞ்சுன்னு விட்டுட்டாங்க. இந்த பொண்ணு இங்கே வந்துட்டா. வந்தப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு வந்து அவங்க ஹஸ்பண்டோட அந்த பையனோட கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வேறு வழி இல்லை. அந்த பையன் கூட பிறந்த அந்த ஒரு சிஸ்டர் இருக்கா, அவளுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ இவங்க இந்த பொண்ணோட மாமனாருக்கும் அந்த பையனுக்கும் வந்து வீட்டில் சாப்பாடு ஆக்கி போட ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வேலைக்காரியை வைக்காமல் இந்த பையனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க.
இந்த பொண்ணும் நம்ம வீட்டில் நிறைய கஷ்டப்பட்டோம், இப்போ நம்ம வந்து எப்படியோ வாழ்க்கை நம்மளுக்கு அமைஞ்சிருச்சு, நம்ம ஹஸ்பண்டோட அந்த வெகுளித்தனத்தெல்லாம் நம்ம வந்து நினச்சிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அதுவே அவளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்த டைமில் பார்த்திங்கன்னா அவங்க மாமனார் என்னென்னா, அவங்க மாமனார் ஒரு வக்ர புத்தி உள்ள ஒரு ஆளாக இருந்திருக்காரு. ஆக்சுவலாக அவங்க மாமனாரும் நானுமே வந்து ஒரு பிரதர் சிஸ்டர் பாண்டிங்கில் தான் இருந்தோம். ஆனால் வந்து அவர் வக்ர புத்தி எல்லாமே எதுவுமே தெரியாது. அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட வந்து இந்த கொஞ்சம் வக்ர புத்தியெல்லாம் காட்டி அவரோட பார்வை எல்லாமே தப்பாக இருந்திருக்கும் போல். அதை வந்து அந்த பொண்ணு வந்து வேறு வெளியே யார்ட்டையும், அந்த பொண்ணு ரொம்ப அமைதியான பொண்ணுங்க, ரொம்ப வந்து அதிகம் பேச மாட்டா, நல்ல பொண்ணு. அந்த பொண்ணு வெளியே யார்கிட்டேயுமே பேசாதனால என்கிட்ட நல்லா க்ளோஸாக பேசுவாள், நானும் பேசுவேன். அப்போ என்கிட்ட வந்து ஷேர் பண்ணா, அக்கா என்னம்மா எல்லாம் ஓகேவா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே தான்க்கா, ஆனால் என் மாமனார் தான் ஒரு மாதிரி அவர் பார்க்குற பார்வையே சரியில்லை அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னான். நான் சொன்னேன், இல்லைம்மா அவர் வந்து கொஞ்சம் வயசானவர்ல, அப்படி தாட்லாம் அவருக்கு இருக்காது அப்படி சொல்லி அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன். ஆனால் நாள் ஆக ஆக என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக வக்ரமாக அந்த பொண்ணுக்கிட்ட பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது இந்த பொண்ணுக்கு நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும்ல, ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட எந்த மாதிரி பேசுகிறாங்க, அவங்க பேசுகிற விதத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்ல. ஸோ இந்த பொண்ணுக்கு வந்து சரியாக படலை. மறுபடியும் என்கிட்ட வந்து சொன்னப்போ ஓகே அப்படின்னா நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொன்னேன். நாள் ஆக ஆக என்ன செஞ்சா அப்படின்னா, அவள் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து அவளால் ப்ரைவேஸியாக இருக்க முடியல. ஒரு நைட்டி போட்டால் கூட அது மேலே துண்டு போட்டு நடக்கணும். அந்த மாதிரி அவளுக்கு வீட்டில் வந்து அவங்க மாமனார் ஒரு ப்ரெஷர் ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு. இந்த பொண்ணும் அதை மாற்றிக்கிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்திருக்காங்க. இந்த நேரத்தில் அவளுக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கூட அவங்க மாமனார் மாறலை. என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இதை வந்து டைரெக்டாகவே அந்த பொண்ணை முன்னாடி வச்சு சில வக்ரமான குணங்கள் வந்து அவர் எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இது இந்த பொண்ணுக்கு சுத்தமாக பிடிக்கலை. அது எப்படி இருங்க இருக்கும், வீட்டில் ஒரு மாமியார் இல்லை, கணவர் வந்து வேலைக்கு போயிறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு வந்து வேலை பார்க்குற இடத்துல கூட டெய்லி இரநூறுபா தான் சம்பளம். அதனால அந்த பையனால் மணி ஏர்ன் பண்ண முடியாது. இவங்க மாமனார் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப்னால் இவர் தான் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஃபேமிலியை. ஓகே அப்படி சொல்லிட்டு இந்த பொண்ணால் அவங்க வீட்டு சைடு யாரும் கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் யாரும் அவ்வளோ க்ளோஸாக இல்லை, ஏன் இந்த பொண்ணை பார்க்க கூட வர்றது கிடையாது. அந்த மாதிரி இருந்த நேரத்தில் இந்த பொண்ணுக்கு ஆதரவு யாரும் கிடையாது. என்கிட்ட வந்து சொன்னா அந்த மாதிரி ரொம்ப வக்ரமாக நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன பண்ண போகிற அப்படின்னு. எங்கேயும் போகக்கூட எனக்கு இடம் இல்லைக்கா, எங்கள் அம்மா அப்பா கிட்ட கூட என்னால் சொல்ல முடியாது, என்ன பண்ணனே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணான். ஓகே, நீ எதுனாலும் என்கிட்ட நீ ஷேர் பண்ண, ஏதாவது ஒன்று நடந்தால் எனக்கு நீ கால் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஓகேக்கான்னு சொல்லிட்டு என்னோடய தைரியத்தினால அந்த பொண்ணு அங்கே இருந்துட்டு இருந்தாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அவரோட டார்ச்சர் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதாவது எங்கேயாவதும் ஒரு மார்க்கெட் போனால் கூட ஹஸ்பண்ட் கூட வண்டியில் போக முடியாது, வா நம்ம போவோம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறது. இவரை கூட்டிகிட்டு போனால் தான் எல்லா செலவையும் பார்க்குற மாதிரி கூட்டிகிட்டு போகிறது. ஒரு ஃபங்க்ஷன் போனால் கூட நீ லீவு போடாதடா நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மருமகளை கூட்டிகிட்டு போகிறது. இந்த மாதிரி இருக்கையில் வந்து அவளுக்கு ரொம்ப அது வந்து ஒரு மாதிரி மன கஷ்டத்தை ரொம்ப கொடுத்துருச்சு. அவளால் என்ன பண்ணே தெரியலை. இந்த மாதிரி டைமில் தாங்க அவள் நான் உங்க கூட வண்டியிலலாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன பண்ணிட்டாரு, ஃபினான்ஷியலாக அவங்க அந்த ஃபேமிலிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறத கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஸ்டாப் பண்ணிக்கிட்டாரு. ஸ்டாப் பண்ணோடனே இந்த பொண்ணு கேட்டிருக்கா, மாமா அப்படி செலவுக்கு காசு கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட நேரம் இவர் ஓப்பனாகவே சொல்லிட்டாராங்க, நீ வந்து எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போ, அட்ஜஸ்ட் பண்ணி போனால் நான் என் பையனை விட உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன், உன் வீட்டில் வந்து நீ ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்க, அந்த கஷ்டம்லாம் தெரியாத அளவுக்கு உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா சொல்லியிருக்காரு அவர். அதுக்கு இந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கா, அப்படி ஒன்றும் எனக்கு தேவை கிடையாது, இந்த மாதிரி பேசாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு அந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ண கூட தெரியலங்க. ரொம்ப அமைதியாக சொல்லிட்டு வந்துட்டு என்கிட்ட அவ்வளோ அழுக அழுதா. அழுதுட்டு நானும் எவ்வளோ தைரியம் சொல்ல முடியும்னு சொல்லுங்கள், அவ்வளோ தைரியமும் நான் கொடுத்தேன். கொடுத்துட்டு நான் கேட்கவான்னு கேட்டேன், கேட்காதீங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். சரி நீ இப்படி விட்டுட்டீங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கணவரோட அந்த வெகுளித்தனம், பேசுகிற விதம், அதாவது பொண்டாட்டிகிட்ட எப்படி பேசணும்னு கூட அந்த பையனுக்கு தெரியாது. அந்த மாதிரி நேரத்தில் இவ பொன் புருஷன்கிட்டே போய் ஷேர் பண்ண முடியாது, ஷேர் பண்ணுற ஒரே ஆள் நான் தான். இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அவள் ஒரு தப்பான முடிவை எடுத்துட்டாங்க. அந்த தப்பான முடிவே நாளடைவில் அவளுக்கு வந்து இன்னும் பெரிய டார்ச்சர் ஆயிடுச்சுங்க. அந்த தப்பான முடிவு என்ன, அதிலேருந்து அவள் எப்படி போராடி வெளியே வந்தா, அவளை நான் எப்படிலாம் வெளியே கொண்டு வர ட்ரை பண்ணேன் அப்படின்றத அடுத்த பகுதியில் சொல்கிறேங்க. ஏன்னா நான் இப்போ தான் லாங் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப லாங்காக இருந்தால் என் வீடியோவை ஆரம்பத்தில் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் போரிங்காக இருக்கும். ஸோ அடுத்த பகுதியில் நான் அந்த மீதி கதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
என் கதைக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த கதை எதுக்காகனா, ஒரு பொண்ணு என்ன ப்ராப்ளம் எல்லாம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா அந்த உலகத்தில், சொசைட்டியாக நம்ம வந்து அவளுக்கு எவ்வளோ நம்ம நம்மளால் ஹெல்ப் பண்ண முடியும், சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த கதையை நீங்கள் கண்டினியூவாக பார்ப்பீங்கன்னு நம்பிக்கையோட இதோட நான் முடிக்கிறேன். டாட்டா.